அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Maari Maari serial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவாக இருக்கிற மாரியை பிடிக்குமா, இல்லை மாயாவாக இருக்கிற தாராவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட சூர்யாவை பிடிக்குமா, இல்லை தேவி பாப்பாவை பிடிக்குமா, இல்லை ஆசினியை பிடிக்குமா, இல்லை சரஸ்வதி அம்மாவை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நம்மளோட சமயபுரம் மாரியம்மனை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட துர்காவாக இருக்கிற மாரியே சந்தேகப்பட்டுட்டு இருந்த நம்மளோட சரஸ்வதி அம்மாவுக்கு கடைசியில் ஒரு தீர்வும் கிடச்சிடுச்சு. போன மாப்பிள்ளை வீட்டில் போயிட்டு சொன்னதும் 4 வருஷம் சத்து இறந்தாச்சு இந்த ஜாதகத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியக்காரங்க சொன்னாங்கன்னு சொன்னதும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொன்னதும் நம்மளோட சரஸ்வதி அம்மா கோயிலில் போயிட்டு அம்மன் கோயிலில் போயிட்டு அழுது பிறந்து இருந்துருக்குறாங்க. அங்கே ஒரு சித்தர் சாமி போயிட்டு, வாமாங்க சரஸ்வதி அம்மா, உன்னோட துர்காவாக இருக்கிறவங்க யார் என்ன ஏதுன்ட்டு உனக்கு குழப்பமாக இருக்கா, இந்த பிடிங்க இந்த தீர்த்தத்தை கொண்டு போயிட்டு உங்கள் வீட்டில் வைங்க, இந்த தீர்த்தத்தில் உங்கள் பொண்ணோட முகம் வந்து தெரிஞ்சும் போது அது உங்கள் பொண்ணு, இல்லைன்னா அது வேறு யாராச்சும் முகமாக இருந்தால் அந்த உடம்புக்குள்ளே வேற ஒருத்தர் இருக்கிறாங்கன்றது தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சித்தர் சாமி சொல்லி அனுப்பி விட்றாரு. இந்த சித்தர் சாமி சொன்ன மாதிரி நம்மளோட சரஸ்வதி அம்மா பல குழப்பத்திலே போயிட்டுருக்குறாங்க. அப்பயும் அம்மன் கிட்ட வேண்டிட்டு இருக்கிறாங்க, என்னோட பொண்ணோட முகம் தெரியணும் ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு அம்மன் கிட்ட திரும்பவும் வேண்டிட்டு போகிறாங்க. அதே மாதிரி நம்மளோட வீட்டுக்கு முன்னாடி வைக்கக்கூடிய அந்த லக்ஷ்மி கடாட்சமான ஒரு கிண்ணத்தில் நிறைய தீர்த்தத்தை தண்ணியை ஊற்றி அந்த தண்ணியில் பூசாரி கொடுத்த அந்த அம்மன் காலடி தீர்த்தத்தை அதில் கலந்துட்டாங்க. கடைசியில் உள்ளே போயிட்டு வச்சுட்டாங்க. நம்மளோட துர்காவை கூப்பிட்டு இந்த ஃபேன் ஏன்னா ஓட மாட்டேங்குது, இதை பாரு துர்கா அப்படின்னு சொல்லும்போது துர்காவை அந்த தண்ணியில் தெரியும் போது நம்மளோட மாரியோட முகம் ஃபஸ்ட்டு இது யாருது என்ன ஏதுன்னு தெரியாமல் நம்மளோட சரஸ்வதி அம்மா குழம்பிட்டு இருந்துட்டு கடைசியாக ஒரு வழியாக நம்மளோட மாரியோட முகம் அப்படிங்கிறத வந்து சரஸ்வதி அம்மா கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க. அதனால தான் நம்மளோட சூர்யாவையும் நம்மளோட தேவி பாப்பாவையும் சுற்றி சுற்றி வந்ததெல்லாமே முடிச்சு போட்டு பார்த்து ஒரு விதத்தில் கண்டுபிடிச்சிட்டாங்க. கடைசியில் என்னோட பொண்ணு இறந்தது 4 வருஷம் ஆகுது, அப்போ வந்திருக்கிறது மாறி தானா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. கடைசியில் நம்மளோட சரஸ்வதி அம்மா இனிமேல் என்ன செய்ய போகிறாங்கன்னா நம்மளோட சூர்யா கூட தான் நம்மளோட துர்காவை சேர்த்து வைப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே மாரிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, மறுபடியும் கல்யாணம் பண்ணால் அது தப்பாயிடும். இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட தாரா உடனே பிளானை தெரிஞ்சுக்கிட்டாங்க, நம்மளோட மாரி வந்து வெளியே வந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயம். உடனே நம்மளோட தாரா என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க பெரிய குருஜிக்கு ஃபோன் பண்ணி அந்த பூஜையை பண்ணி சீக்கிரமாக துர்காவில் இருக்கிற மாரியை பிரித்து வெளியெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து என்ன நடக்குதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.